அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்கள் சாத்வீகம் உங்கள் முன்னே. இன்றைக்குங்க பட்டப்பேரை பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறேன்னா, ஆமாங்க, நமக்கு அம்மா அப்பா வச்ச பேர் ஒன்றா இருக்கும், ஊரில் பட்டப்பேர் வச்சுக்க பேர் ஒன்றா இருக்கும். நம்மளுடைய பேர் என்றைக்கும் எடுபடாதுங்க, அந்த பட்டப்பேர் தான் சொன்னால் தெரிகிற சூழ்நிலை இருக்கும். அப்படி தான் என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் பேர் தர்மராசு. அவர்கிட்ட குடும்ப விஷயமாக ஒரு செய்தி ஒன்று கேட்டேன் அவர்கிட்ட. அவர் சொன்னார், இது பெரிய விஷயமா இருக்குது, நாளைக்கு வீட்டுக்கு வந்துருங்க, வீட்டில் பேசிக்கலாம் அப்படின்னாரு. பேசலாமேன்னு சொல்ல உடனே அவர் என்ன அட்ரஸ்லாம் எழுதி ஒரு தாளில் கொடுத்து இந்த அட்ரஸ் மட்டும் வந்துருங்க அப்படின்னு சொன்னார். சரின்னு மறுநாள் அந்த அட்ரஸ் படி அவர் வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போயிட்டு அவர் குடியிருக்க தெருவில் மொதல் வீட்டிலேருந்து கடைசி வீடு வரைக்கும் தர்மராசு வீடு எது, தர்மராசு வீடு எது, தர்மராசு வீடுன்னு கேட்டேங்க. ஒருத்தர் கூட தெரியலைங்க. எனக்கு அப்படியே மனசே சங்கடமாக போயிட்டு, ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து இங்கே வந்து ஒரு வீடே இல்லாமல் இருக்க, சரியான அட்ரஸ் தானே வந்திருக்கேன்ட்டு மனசு சோர்வடைஞ்சு சரி வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு திரும்பி போகிற சமயத்தில் முனையில் ஒரு கடை ஒன்று இருந்துச்சு. இந்த கடைக்கு போயிட்டு கடைக்காரர்கிட்ட, இது மாதிரிக்கு இந்த ஆஃபீஸர் கூட வேலை பார்க்குறாருங்க தர்மராசு, அவர் வீடு எங்கே இருக்குன்னு கேட்டேன், யாருமே தெரியலன்ட்டாங்கங்க அப்படின்னு. அட நீங்கள் என்னங்க தர்மராசுன்னு சொன்னால் அவர் யாருக்கும் தெரியாதுங்க, புல்லு தடுக்கி வீடு எதுன்னு கேளுங்க எல்லாம் சொல்லுவாங்க அப்படின்ட்டு. அப்படியான்னு சொல்லிவிட்டு நான் மொத மொத போய் விசாரித்தேன் பார்த்தீங்களா வீடு, அந்த வீட்டில் போய் நின்றுக்கிட்டு ஏங்க இங்கே புல்லு தடுக்கி வீடு எதுங்கன்னு கேட்டேன். அப்போ பக்கத்து வீடு தாங்க அப்படின்னாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அவங்களுடைய பட்ட பேர் தான் அங்கங்கே எடுபடுது. அப்புறமா அவர் வீட்டுக்கு போயிட்டு அவரை பார்த்துட்டு எல்லா விஷயத்தையும் பேசி முடிச்சுட்டு வந்தேன் பாருங்க. இப்போது சொந்த பேர் வச்ச பேரை விட இந்த பட்ட பேர் தாங்க. வெங்காயம், பெருங்காயம், காத்தாயி, மண்ணாங்கட்டி, கட்டாரி, உப்பு, மிளவா, நெத்திலி, இப்படி பட்டை பேர் தாங்க எங்கேயும் நல்லா இருந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கல. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த நேரத்தில் நம்ம சந்திக்கிறோம்.